Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வெயிலுக்கு குளு குளுன்னு சில்லுன்னு பாதாம் குல்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து அடுப்பில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து பாதி அளவுக்கு நல்லா குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது வந்து நான் ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் தான். மேலே கொஞ்சம் லைட்டாக ஆடை கட்டியிருக்கு. இதை அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம் கலருக்காக. குங்குமப்பூ சேர்த்துட்டு இதை அப்படியே கொதிக்க விடுங்க. பாதி அளவுக்கு நல்லா குறைஞ்சி வரட்டும். கொதிக்கும்போது அதை சுற்றி வர ஆடையெல்லாம் அப்படியே கலந்து விடுங்க திரும்பவும் அதுலேயே. பாருங்கள், நல்லா கொதித்து ஆடை கட்டியிருக்கு. அதையும் திரும்ப அதை பாலையே எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. திக்காக ஆக ஆக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த கேப்பில் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய், அது கூட ஒரு பத்து பிஸ்தா எடுத்துக்கோங்க, ஒரு பத்து முந்திரி, இது கூட ஒரு பதினஞ்சு பாதாம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து பாதி அளவுக்கு நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. குங்குமப்பூ சேர்த்ததுனால நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட கொஞ்சமாக மில்க் மேட் சேர்த்துக்கலாம். இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் இருக்குது. இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டால் போதும். மில்க் மேட் சேர்க்கும்போது குல்ஃபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே கலந்து விடுங்க. லைட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாதாம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பாதாம் பவுட்ரு சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகணும் பால். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறினதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதை வந்து குல்ஃபி மோடில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணிவிடுங்க. மூடி இல்லைன்னா நீங்கள் வந்து சில்வர் ஷீட் வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூடிட்டு இது ஃப்ரிட்ஜில் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே வச்சுருக்கணும். மிச்சம் இருந்ததை நான் வந்து சின்ன சின்ன பானை இருந்து அதில் பானையில் ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் இந்த மாதிரி மூடிட்டு எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்குன்னு. சூப்பராக இருக்குது குல்ஃபி. இதுக்கு மேலே கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக பிஸ்தாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம குல்ஃபி. குல்ஃபி மோல்டில் ஊற்றி வச்சதுமே சூப்பராக செட் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வெயிலுக்கு குல்ஃபி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.